Hi hello friends, welcome to JTK tips. So இன்னும் குரூப் 4 எக்ஸாமுக்கு 1 month தான் இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து நல்லா Revision பண்ணிக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ நான் என்னுடைய Revision, என்னுடைய ப்ரிப்ரேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரொம்பவே கஷ்டமாக தாங்க இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த கடந்த குரூப் 4 எக்ஸாமில் கூட என்னால் நல்லா Revision பண்ண முடியாதனால தான் மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியலை. ஸோ ஆல்ரெடி ஒரு வீடியோ பதிவில் அதை பற்றின ஒரு டீட்டெயிலான வீடியோ சொல்லியிருப்பேன். ஸோ இந்த முறையும் பார்த்திங்கன்னா என்னால் Revision பண்ண தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ என்னுடைய சுச்சுவேஷன் அப்படி தான் இருக்குது. ஸோ நம்மளோட குரூப் 4 எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கு நம்ம எந்த ஒரு காரணமும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறது ஒரு ரீசன் தான். பட்டு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ என்னுடைய சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஸோ 2 பேபிஸையும் மெயின்டைன் பண்ணிவிட்டு Revision பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீட்டு வேலையும் நம்ம தான் பார்க்கணும், குழந்தைங்களையும் நம்ம தான் பார்க்கணுங்கிற பட்சத்தில் Revision பண்ணுறதுக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது. ஸோ லைட்டாக பார்த்திங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ உங்களை பயமுறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சொல்லலை. ஸோ இருந்தாலும் இந்த டைமில் என்னுடைய Revision மெத்தட் எப்படி இருக்குன்னு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் வந்து நான் Revision பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா சுச்சுவேஷன் அப்படி தான் அமையும். ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா கன்சீவாக இருந்து கூட படிப்பீங்க, அதே மாதிரி ஒர்க் போயிட்டு வந்து கூட படிப்பீங்க. ஸோ இன்னும் நிறைய இக்கட்டான சூழ்நிலையும் ஃபேஸ் பண்ணிட்டு தான் எல்லோரும் வந்து படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இது ஒரு சாதாரண விஷயந்தான், இருந்தாலும் இதை கடந்து படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ இதே மாதிரி ரொம்பவுமே வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் நிறையா பேர் வந்து படிச்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. ஸோ என்னால் வந்து அதை புரிஞ்சுக்க தான் முடியுது. ஸோ பின்ன எதுக்காக இந்த வீடியோ நான் மேக் பண்ணி போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணி போடுறேன். ஸோ இந்த Revision மெத்தடில் பார்த்தீங்கன்னா, ஸோ நான் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் Revision பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதாவது பார்த்திங்கன்னா எனக்கு டைம் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ மார்னிங் பார்த்திங்கன்னா இயர்லிங் மார்னிங் ஒரு 4:30க்கு எழுந்திரிச்சேன்னா ஒரு 1 hour தான் படிக்கிறதுக்கு வந்து டைம் கிடைக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன பாப்பாவும் முழிச்சிருவா, அதுக்கப்புறம் வீட்டு வேலை பார்க்கணும், அதுக்கப்புறம் அவங்கள தூங்க போட்டு படிக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ அதே மாதிரி நைட்டு அப்படின்னு பார்த்திங்கன்னா நைட்டு வந்து தூங்குறதுக்கு, பாப்பாலாம் தூங்குறதுக்கு பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 10, 10:30 கூட ஆயிடுது. ஸோ அந்த டைம்லேயும் நம்மளால் படிக்க முடியாது. ஏன்னா பாப்பாவை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். ஏன்னா பாப்பாவுக்கு வந்து 9 month ஆகுறதுனால கொஞ்சம் அங்கிட்டும் இங்கிட்டும் விளையாண்டுக்கிட்டு இருப்பாள். ஸோ அதனால் அவளுக்கு பக்கத்துலேயே இருக்கணும். அவளுக்கு பக்கத்துலேயே இருந்து நம்ம புக்கு வச்சு படிக்கிறதும் கஷ்டம்தான். நம்மளை வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாள், கையில் இருக்கிறத வந்து பிடுங்கிக்கிட்டே இருப்பாள். ஸோ இருந்தாலும் எனக்கு கிடைக்கக்கூடிய டைமில் நான் Revision பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஸோ இதே மாதிரி நிறைய பேர் வந்து நிறைய சூழ்நிலையில் நீங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கிற டைமில் படிச்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ தொடர்ந்து உங்களுடைய எஃபெக்டை வந்து கொடுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். ஸோ நம்மளால் எவ்வளோ படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு படித்து Revision பண்ணி நம்மளுடைய பெஸ்ட்டையும் வந்து எக்ஸாமில் காட்டுவோம்.
ஸோ எல்லோரும் வந்து தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன் இருக்கும் தான். ஸோ அதை ஃபேஸ் பண்ணி நிறைய பேர் படித்து சக்ஸஸ் பண்ணவங்களும் இருக்காங்க. ஸோ நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய எஃபெக்ட்டை போட்டு நம்ம படிப்போம். ஸோ நம்மளால் எவ்வளோ படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு படித்து நம்மளுடைய பெஸ்ட்டையும் நம்ம எக்ஸாமில் காட்டுவோம். ஸோ தொடர்ந்து எல்லோரும் படிங்க, நல்லா Revision பண்ணுங்கள். ஸோ Revision பண்ணால் மட்டும்தான் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் Revision அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நான் வந்து கடந்த எக்ஸாமில் Revision பண்ணாதனால தான் மார்க் எடுக்க முடியலை. ஸோ இந்த எக்ஸாம்லேயும் பார்த்திங்கன்னா ஏதோ முடிஞ்ச, அதாவது கிடைச்ச டைமில் வந்து நான் Revision பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ எல்லோரும் தொடர்ந்து நல்லா Revision பண்ணிங்கன்னா சூப்பராக மார்க் எடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.